ியவர்களே அல்லாஹ்விடத்திலே அவனை நெருங்குவதற்கு ஒரு அமல் இருக்கின்றதென்றால் அந்த அமல்களில் மிகச் சிறந்தது பெற்றோர்களுக்கு உடை செய்வது அல்லாஹ்விடத்திலே அவனுடைய கோபத்தை பெறுவதற்கு அவனுடைய தண்டனைகளை பெறுவதற்கு ஒரு அமல் இருக்கிறதென்றால் அந்த அமல்தான் பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது பெற்றோர்களிலும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அதிகமாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவங்களிடத்திலே கேட்கப்பட்டது மனிதர்களில் நெருக்கமாக உறவை ஏற்படுத்துவதற்கு தகுதியானவர்கள் யார் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹுல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் அல் உம் உம்முக் உன் தாய் அதற்கு பிறகு யார் அல்லாஹுடைய தூதரே உம்முக் உன் தாய் அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதரே யார் உம்முக் உன் தாய் அதற்கு பிறகுதான் அபூக் உன் தந்தை கண்ணியத்துக்குரியவர்களே சஹாபாக்களை பொறுத்தவரை தாய்க்கு பணிவுடை செய்வதில் அல்லாஹருடைய தூதரிடமிருந்து பாடம் பெற்ற அந்த தோழர்கள் அதிகம் அதிகமான பணிவுடைகளையும் மரியாதைகளையும் பெற்றோர்களுக்கு குறிப்பாக தாய்க்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அபு ஹுரேரா வந்து எல்லா வாழ்ந்தோம் ஒரு முறை அபு ஹுரேரா அவர்களை தங்கு தங்களுடைய தாய் அழைத்தார்கள் யா அபு ஹுரைரா அபு ஹுரேரா அவர்கள் உம்மி என் தாயை ஆஜராகிறேன் என்று தாயுடைய சப்தத்திற்கு அதிகமான சப்தமாக தன்னுடைய குரலை உயர்த்தி சொன்னார்கள் லபை கியா உம்மி அதற்கு பிறகு தாயிடத்திலே பேசியதற்கு பிறகு அபு குரேரா அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு சின்ன தயக்கம் ஏற்பட்டது என் தாயுடைய சப்தத்திற்கு முன்னால் என்னுடைய சப்தத்தை உயர்த்திவிட்டேன் அல்லாஹ் அதற்காக என்னை மன்னிப்பானாக என்று கூறி சந்தைக்கு சென்று சுதந்திரமான இரண்டு அடிமைகளை வாங்கி அந்த பாவத்திற்காக தௌபாவிற்காக அந்த இரண்டு அடிமைகளை விடுதலை செய்தார்கள் ல இலஹ இல்லல்லா கண்ணியத்துக்குரியவர்கள் இவன் மசவு துறந்து எல்லா வழங்கும் ஒரு முறை தாய் தண்ணீர் கேட்டார்கள் இரவு நேரத்தில் தண்ணீரை எடுத்து விடுவதற்கு முன்னால் இவன் மிக தாய் உறங்கி விடுகிறார்கள் தாய்க்கு அருகிலேயே தண்ணீரை வைத்துக்கொண்டு கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள் பிணுமஸ்ரோத் தாய் வெளித்து தண்ணீரை தேடினால் தாயால் அந்த தண்ணீரை எடுக்க முடியாது அல்லது நாமும் முறங்கிவிட்டால் எப்படி அந்த தண்ணீருக்கு உதவி செய்வதென்று காலை விடியும் வரை தண்ணீரை வைத்து கொண்டு குரானை ஓதிக்கொண்டே வினுமஸ்ரோத் அல்லது எல்லாகும் அன்பு தாயுடைய அருகிலேயே இருந்து அந்த தண்ணீரை கொடுத்து விட்டு இரு காலை நேரத்தை காலை நேரத்திலே எழுந்து சென்றார்கள் இப்படி சஹாபாக்கருடைய வாழ்க்கையிலும் அவர்களை பின்பற்றியவர்களுடைய வாழ்க்கையிலும் பெற்றோர்களுக்கு பணிவுடை செய்வதென்பது அல்லாவிற்கு அடுத்தபடியாக அல்லாவருடைய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு அதிகம் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாகத்தான் இந்த முஸ்லீம் சமூகம் வாழ்ந்த ஆனால் இன்றைய நிலைமையை பார்த்தால் ஒரு ஆண் திருமணத்திற்கு முன்னால் அவனுடைய தோற்றம் பெற்றோர்களிடத்திலே வேறு விதமாக இருக்கிறது திருமணத்திற்கு பின்னால் வேறு விதமாக மாறிவிடுகிறார் மனைவியை கவனிப்பதில் குழந்தைகளை கவனிப்பதில் கவனம் செலுத்தக்கூடிய முஸ்லிம்கள் அதே அளவு அல்லது அதைவிட அதிகமாக பெற்றோர்களுக்கு பணிவுடை செய்ய வேண்டும் என்ற பாடத்திலே மிகவும் தரம் கீழ் உள்ளவர்களாகத்தான் எம்முடைய சமூகத்தில் பலர் வாழ்வதை பார்க்கிறோம் அல்லாஹ் அபுல் அலமின் இந்த குற்றத்திலிருந்து எம்மை பாதுகாப்பானவர் அவரிடத்திலே ஒரு தோழர் வருகிறார் நான் ஒரு பெண்ணை பெண் பேசினேன் அந்த பெண்ணோ என்னை விட்டு விட்டு வேறொருவரை பேசி திருமணம் செய்து விட்டால் கோபத்திலே அந்த பெண்ணை நான் கொலை செய்து விட்டேன் தௌபா எனக்கு தௌபா இருக்கிறதாஸ் கேட்டார்கள் உன் தாய் உயிரோடு இருக்கிறார்களா

إني لا علم عملا أقرب إلى الله عز وجل من بر الوالدة الله تتلي نرنب وذركي ينكر عمل تريه باللي تايك بني ليسي وذيت بلا سبحان الله إني لا علم عملا أقرب إلى الله عز وجل من بر الوالدة தாயிக்கு பணிவடை செய்வதை தவிர அல்லாஹுடத்தில் நெருங்குவதற்கு எனக்கு ஒரு அமல் எத்துணை பேருடைய நாவுகள் தாயுடைய உள்ளத்தை காயப்படுத்தியிருக்கிறது எத்துணை பேருடைய ஒழுக்கங்கள் பெற்றோர்களை நோவழித்திருக்கிறது எத்துணை பேருடைய பண்புகள் பெற்றோர்களை மகனை வெறுக்கும்படியும் வாழ்நாளை விட்டு மௌத்தாக மூத்தை தேடக்கூடிய அளவிற்கு மாற்றியிருக்கிறது முஸ்லீம் சமூகத்தில் முதியர் முதியோர்கள் இல்லங்கள் முஸ்லீம் சமூகத்தில் ல இலா ஹா தனக்கு வழிபாடுகளை செய்வதற்கு பிறகு அல்லாஹ் மூன்களுக்கு கடமையாக்கியது பெற்றோர்களுக்கு பணிபடி செய்கிறது யார் தன்னுடைய பார்த்தேன் தந்தையை தாயை உங்களை நான் நேசிக்கிறேன் உங்களுடைய அன்பை எதிர்பார்க்கிறேன் உங்களுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கிறேன் என்று கேட்டது அல்லஹ் ரபுல் என்னை பாதுகாப்பு